வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சூப்பரான ஐஸ்கிரீம் வந்து வீட்டிலையே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக பண்ணிடலாம், வாங்க பார்க்கலாம். முக்கால் லிட்ரு பாலை வந்து அரை லிட்டராக வந்து காய்ச்சி எடுத்துருக்கிறேன். இந்த முந்திரி வந்து ஒரு செவன் ஹவர்ஸ் ஊற போட்டு எடுத்திருக்கேன். பாதாம் வந்து வந்து ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூனு, ரோஸ் மில்க் பவுட்ரு ஒரு ஸ்பூனு, கஸ்டர்ட் பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூனு. இந்த கஸ்டர்ட் பவுடர் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வந்து கேட்டிங்கன்னாவே வந்து கிடைக்கும். ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி தான் ரேட்டு. இப்போ ஒன்றா கலந்துடலாம். இதைய இந்தளவு வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. முந்திரியவும் பாலாடையும் சேர்த்து மிக்சியில் போட்டுடலாம். நல்ல ஒரு க்ரீமியாக நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாலோட அளவு பெரிய கிளாஸில் ரெண்டு கிளாஸ் இருக்குன்னா சர்க்கரை வந்து ஒரு ஆறு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரையும் யூஸ் பண்ணலாம். நல்லா சுண்ட காய்ச்சி ஆற வச்ச பால் இது. இது இப்போ மிக்சியில் அடிச்சுக்கலாம். பசும்பால் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ரெண்டே கால் பவுல் வர்ற அளவுக்கு நான் வந்து அளந்து எடுத்துக்கிறேன். சுகரு, முந்திரி, பாலாடை மூணும் வந்து நல்லா வந்து இந்த அளவு அரைச்சாச்சு. இதோட கலந்துடலாம். இப்போ எல்லாம் போட்டு நல்லா கலந்துட்டு இனிப்பு வந்து எந்த அளவு இருக்குன்ட்டுன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இனிப்பு சப்போஸ் பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள். சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிடுங்க. கார்ன்ஃப்ளவரு, கஸ்டர்ட் பவுட்ரு எல்லாம் வந்து கலந்துருந்தோம்ல, ரோஸ் மில்க் பவுட்ரு எல்லாமே வந்து இதோடையே கலந்துருங்க ஒன்றா. நல்ல ஒரு கூழ் பதத்தில் இதை வந்து காய்ச்சிக்கலாம். பால் வந்து கொஞ்சம் சுண்ட காய்ச்சிடணும். காய்ச்சிட்டு இந்த மாதிரி கலந்துட்டு பண்ணுறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். நல்லா கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். இது பாருங்க, நல்லா ஒரு கூழ் பதத்தில் வர்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. கைவிடாமல் வந்து கிளறிக்கோங்க. இது பாதாமை வந்து ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன். சூப்பரான ஹோம்மேட் ஐஸ்கிரீம் தயாராகி கொண்டிருக்கிறது. இப்போ போதும், இது ஆஃப் பண்ணிடலாம். ஸ்மெல் சூப்பராக இருக்குது. இது இப்போ இதோட போட்டு கலந்துடலாம்.
நல்லா இன்னும் கொஞ்சம் சூடாறினோன்னா சூப்பராக இந்த பவுலில் ஊற்றி, சூடாறினோன்னா இந்த பவுலில் ஊற்றி அப்புறம் வந்து கலந்து வச்சிடலாம். இந்த மாதிரி பேக்கில் வந்து இந்த கஸ்டர்ட் பவுடர்ன்ட்டுன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. ரோஸ் மில்க்கு ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரோஸ் மில்க் குடிக்கவும் ரொம்ப பிடிக்கும். அது அப்படியே சில்லுன்னு இந்த ஐஸ்கிரீம் டேஸ்ட்டில் சாப்பிட்றப்ப செமையாக இருக்கும். அதனால நான் அளவாக ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இந்த பவுலில் ஊற்றிடலாம். இதில் இப்போ கொஞ்சமாக வந்து டூட்டி ஃப்ரூட்டி போட்டுக்கலாம். இருந்தால் போடுங்க, இல்லாட்டினாலும் ஓகே, நல்லாயிருக்கும். அப்படியே ரெண்டு பவுலில் ஒரு கிளாஸில் கலந்து கிளறப்பே வந்து இனிப்பு வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் தூக்கலாக இனிப்பு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த பேண்டு போட்டு நீட்டாக வந்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். இந்த கவர் இருந்துச்சுன்னா நீட்டாக இப்படி போட்டு பேண்டு ஒன்று போட்டுருங்க. வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து ஃப்ரீஸ் ஆனோன்னே அப்புறம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஐஸ்கிரீம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ்! இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். நல்ல ஒரு க்ரீமியான ஐஸ்கிரீம் தயார். சாப்பிட்டு பார்க்கலாம். செம்மையாக இருக்குது பார்க்கவே. இது வந்து நம்மளோட குட்டி கார்டன். இந்த குட்டி கார்டனில் தான் இன்னைக்கு உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன டிஷ் போடலான்ட்டுன்னு சொல்லுங்கள். இன்னைக்கு வந்து கொடி ரெசிபீஸில் ஹெல்த்து டிப்ஸ் வந்து என்னென்னா, இந்த லிப்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக இருக்கும், கொஞ்சம் பிளாக் அடித்த மாதிரி இருக்கும் இல்லையா லிப்ஸு. அப் கொத்தமல்லி தலையை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நல்லா லிப்பில் வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஒன் ஹவர் வந்து அதை அப்ளை பண்ணி அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து அது வாஷ் பண்ணிக்கோங்க. நார்மல் தண்ணியில் அப்படியே வாஷ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்து ஒரு ஒரு கட்டு வாங்கிட்டு வந்தீங்கன்னா நல்லா க்ளீனாக நீட்டாக அந்த தலைகளை மட்டும் எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு நல்லா ஒன் ஹவர் ஊறினதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடுங்க. இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டெய்லியுமே வந்து போடலாம். சம்டைம்ஸ் டைம் கிடைக்காதப்ப வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. டைம் கிடைக்கிறப்ப வந்து அப்ளை பண்ணுங்க. எந்த விஷயமும் தொடர்ந்து இந்த இயற்கையை சம்மந்தப்பட்டு நம்ம ஏதாவது விஷயம் வந்து ட்ரை பண்ணுறோம் ஹெல்த்துக்கு அப்படின்னா குறைஞ்சது ஒன்றரை மாதமாவது வந்து அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸாவது வந்து டைம் எடுக்கும். அப்படி பண்ணுற அப்படி டைம் எடுத்து ஒரு விஷயம் கிடைக்கிறது தான் அதில் ஒரு நல்ல ரிசல்ட்டு, கெமிக்கல் ஃப்ரீயான இயற்கையான விஷயமா நம்மளுக்கு நல்லதாக கிடைக்கும். அதனால இதை வந்து ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் லிப்பு வந்து நல்லா வந்து ஒரு சாஃப்டாக இருக்கிறதுக்கு லைட்டாக வந்து தேன் இருந்துச்சுன்னா இதெல்லாம் வாஷ் பண்ணோன்னா லைட்டாக தேன் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டா போதும். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்குது, நல்லா இருக்குது. க்ரீமியாக வந்து செம டேஸ்டாக இருக்குது. வெயிலுக்கு அப்படியே நல்லா இருக்குது. வீட்டில் வந்து அப்படியே நம்மளா வந்து இப்படி செஞ்சு வீட்டில் செஞ்சு சாப்பிட்றப்ப அல்டிமேட்டாக இருக்குது. அதோட அந்த ஃபீலே வந்து வேறமா இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது, ஃபீல் நல்லா இருக்குது சாப்பிட்ற ஃபீலு. அதனால் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்களும் டேஸ்ட் பண்ணுங்கள், சம்மர் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து அந்த குழந்தைய ஸ்கூல் விட்டு வர்றப்ப இந்த சம்மரில் இல்லை ஹாலிடேஸில் இப்படி வந்து வீட்டிலையே வந்து செஞ்சு தரப்ப நல்ல ஒரு பயம் இல்லாமல் கொடுக்கலாம். சூப்பராக இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள். நம்மளோட கிளாத்திங் ஷாப்பு வந்து கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கு. கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்தது வந்து பாப்பநாயக்கம்பாளையம் உமன்ஸ் பாலிடெக்னிக்கு. உமன்ஸ் பாலிடெக்னிக்கு சிக்னலில் வந்து என்ன வீடியோ எடுக்கிறது பார்க்குறியா? ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. எங்க உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணோம்? ஏ போற?
உமன்ஸ் பாலிடெக்னிக் சிக்னலில் ஆஞ்சநேயா சூப்பர் மார்க்கெட் இருக்குது. சூப்பர் மார்க்கெட் லைன்லேயே அந்த பாப்பநாயக்கம்பாளையம் ரோடு, அது அந்த லைன்லேயே ஒரு பதிமூணு கடை தள்ளி போனால் ஹாப்பி எண்டிங்னு ஐஸ்கிரீம் ஷாப் இருக்குது. அந்த ஐஸ்கிரீம் ஷாப்போட ஜஸ்ட்டு மேலே தான் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்ம pine tree clothing shop locate ஆகிருக்கு. மென்ஸ் அண்டு உமன்ஸ்க்கு நீங்கள் யூனிக்காக வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணணும் அப்படின்ட்டுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட பைன் ட்ரீ ஷாப்பு வந்து போய் பாருங்கள், விசிட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்குங்க, கலெக்ஷன்ஸ் வாங்குங்க, ஆதரவு கொடுங்க, வாங்கிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்க. முந்திரி அரைச்சி போட்டங்காட்டி டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. டூட்டி ஃப்ரூட்டி வந்து கொஞ்சம் அப்படியே ஊறி நல்ல ஒரு டேஸ்ட்டு. மஸ்ட்டு ட்ரை. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள். டாட்டா.